வணக்கம் மாநில செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன் தலைப்புச் செய்திகள் மக்களவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கைக்கான முன்னேற்பாடுகள் குறித்து தலைமைத் தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் இன்று ஆலோசனை மேற்கொண்டார் பட்ஜெட் தாக்கல் நடவடிக்கைகளிலும் சீர்திருத்தங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது உயர்கல்வித்துறையில் தமிழகம் முன்னணியில் உள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது தென்மேற்கு பருவமழை இயல்பை விட கூடுதலாக இருக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது ஆசிய ஜிம்னாஸ்டிக் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் தீபா கர்மாக்கர் தங்கப்பதக்கம் வென்று வரலாற்று சாதனை படைத்தார் மக்களவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கைக்கான முன்னேற்பாடுகள் குறித்து தலைமைத் தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் இன்று காணொலி வாயிலாக ஆலோசனை மேற்கொண்டார் மாநிலங்களின் தலைமை தேர்தல் அதிகாரிகள் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்றனர் மக்களவைக்கான தேர்தல் கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி ஏழு கட்டங்களாக நடைபெற்று வருகிறது இதுவரை ஆறு கட்ட தேர்தல்கள் முடிவடைந்துள்ளன ஏழாவது மற்றும் இறுதிக்கட்ட தேர்தல் வரும் சனிக்கிழமை நடைபெறவுள்ளது வாக்கு எண்ணிக்கை அடுத்த மாதம் நான்காம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் தலைமை தேர்தல் ஆணையர் இந்த ஆலோசனையை மேற்கொண்டார் வாக்கு போது பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் வாக்கு எண்ணும் மையங்களின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து இக்கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாகு மற்றும் உயர் அதிகாரிகள் இந்த ஆலோசனையில் பங்கேற்றனர் இதற்கிடையே சென்னையில் உள்ள வாக்கு எண்ணும் மையங்களில் இன்று ஆய்வு மேற்கொண்ட மாநகராட்சி ஆணையர் திரு ராதாகிருஷ்ணன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார் இப்போ நாலாம் இந்த கவுண்டிங்கோட பணி வந்து முழு வீச்சில் அதற்கான ஏற்பாடுகள் நடந்து நம்ம இப்போ கவுண்டிங்கான முதல் கட்ட ரேண்டமைசேஷன் பணியாளர்கள் யார் யார் இருப்பாங்களோ அவர்களுக்கு ரேண்டமா அலாட் பண்ணக்கூடிய பணி வந்து இன்னைக்கு ஸ்டாட்சிகாரி பணி முடிக்கப்பட்டுள்ளது இதுல நம்மளோட தேவைக்கு நூத்தி இருபது விழுக்காடு நம்ம டிரா பண்றோம் இப்போ டோட்டலா நீங்க ஸ்டாஃப பாத்தீங்கன்னாக்க நமக்கு இதற்கு வந்து குண் பார்வையாளர் மைக்ரோ அப்சர்வர்ஸ்ன்னு மூன்று கான்ஸ்டுவன்சிக்கும் சேர்த்து முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு பேர் தேவையா இருக்கு இன்குடிங் டுவெண்ட்டி பர்சென்ட் ரிசர் கவுண்டிங் சூப்பர்வைசர் மேற்பார்வையாளர் முந்நூற்றி எழுபத்தி நாலு பேரும் கவுண்டிங் உதவியாளர்கள் முன்னூத்தி எண்பது பேரும் ஆபீஸ் அசிஸ்டன்ட் முன்னூத்தி இருபத்தி ரெண்டு பேரும் ஆக மொத்தம் ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி மூணு பேர் அவர்களுக்கான கவுண்டிங் எப்படி பண்ண வேண்டும்ங்கிற பயிற்சி வந்து எல்லாரும் நாங்கள் சேர்ந்து இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெட்னஸ்டே அன்னைக்கு நம்ம பண்ண இருக்கிறோம் அது மூன்று பாராளுமன்ற கான்ஸ்டுவன்சிக்கும் தொடர்ந்து அந்த பயிற்சி வந்து கவுண்டிங் ஸ்டாஃபுக்கு ஆர்ஓஸ் மற்றும் ஏஆர்ஓஸ் வந்து அந்த பயிற்சி அளிப்பார்கள் பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு பட்ஜெட் தாக்கல் நடவடிக்கைகளிலும் சீர்திருத்தங்களை கொண்டு வந்திருப்பதாக நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார் சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர் ரயில்வே துறைக்கென தனி பட்ஜெட் தாக்கல் செய்வது கைவிடப்பட்டதை சுட்டிக்காட்டியுள்ளார் பொது பட்ஜெட்டிலேயே ரயில்வே துறைக்கான நிதி ஒதுக்கீடு இடம்பெறுவதாக அவர் தெரிவித்துள்ளார் அரசின் வருவாய் மற்றும் செலவினங்களில் வெளிப்படைத்தன்மை உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார் மக்களிடமிருந்து பெறப்படும் வரிப்பணம் அவர்களுக்கான நலத்திட்டங்களுக்கு மட்டுமே செலவிடப்படுவதாக திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார் குறுந்தகவல்கள் மூலம் நடைபெறும் முறைகேடுகளை தடுப்பதற்கு மத்திய உள்துறை அமைச்சகம் தொலைத்தொடர்பு துறையுடன் இணைந்து உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது கடந்த மூன்று மாதங்களில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட முறைகேடான குறுந்தகவல்கள் அனுப்பப்பட்டதை தொலைத்தொடர்புத்துறை கண்டறிந்துள்ளது இதற்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது உயர்கல்வித்துறையில் தமிழகம் முதன்மை மாநிலமாக திகழ்கிறது என்று மாநில அரசு கூறியுள்ளது இந்த துறையின் வளர்ச்சிக்காக கடந்த ஆண்டுகளில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக தமிழக அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது பெண் திட்டத்தின் மூலம் கல்லூரிகளில் சேரும் மாணவிகளின் எண்ணிக்கை முப்பத்து நான்கு சதவீதம் உயர்ந்துள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது காமராஜர் பெயரில் கல்லூரி மேம்பாட்டு திட்டம் ஆயிரம் கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தப்பட்டுள்ளதாகவும் மாநில அரசு கூறியுள்ளது உயர்கல்வி நிறுவனங்களில் நூற்றி கோடி ரூபாய் செலவில் டிஜிட்டல் முறையில் ஒருங்கிணைந்த கற்றல் மேலாண்மை அமைப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை மாநில அரசு உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ச ராமதாசு வலியுறுத்தியுள்ளார் இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மதுவிலக்கு காரணமாக ஏற்பட்ட நன்மைகளை பீகாரிடமிருந்து தமிழக அரசு கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறியுள்ளார் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை தென்மேற்கு பருவமழை இயல்பை விட கூடுதலாக இருக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையத்தின் தலைமை இயக்குநர் திரு மிருத்துஞ்சய் மொகபாத்ரா கூறியுள்ளார் எமது செய்தியாளரிடம் இதனை தெரிவித்த அவர் இயல்பை விட ஆறு சதவீதம் மழை பொழிவு கூடுதலாக இருக்கக்கூடும் என்றார் கேரளாவில் தென்மேற்கு பருவமழை அடுத்த இரண்டு நாட்களுக்குள் தொடங்குவதற்கான சூழல் நிலவுவதாகவும் திரு மிருத்துஞ்சய் மொகபாத்ரா தெரிவித்தாா் திருச்சி மாவட்டம் புள்ளம்பாடியில் இன்று ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது இதில் ஏராளமான காளைகளும் மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் இப்போட்டியில் அறுநூறுக்கும் மேற்பட்ட காளைகளும் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஜல்லிக்கட்டு வீரர்களும் கலந்து கொண்டு ஜல்லிக்கட்டு காளைகளை அடைக்கினார்கள் முன்னதாக ஜல்லிக்கட்டு வீரர்களுக்கும் கால்நடை மருத்துவர்கள் ஜல்லிக்கட்டு காளைகளுக்கும் உடல் பரிசோதனை செய்த பின்பே வாடிவாசலுக்கு அனுப்பினார்கள் இப்போட்டியினை லால்குடி ஆர்டிஓ தலைமையில் உறுதிமொழியேற்று தொடங்கி வைத்தனர் அதனைத் தொடர்ந்து வாடிவாசலில் ஜல்லிக்கட்டு காளைகள் அவிழ்க்கப்பட்டன காளைகள் அவிழ்க்கப்பட்டதும் ஜல்லிக்கட்டு வீரர்கள் கலந்து கொண்டு காளைகளை அடக்கினார்கள் தேர்தல் நடத்த விதிமுறைகள் அமலில் இருப்பதால் வெற்றி பெற்ற வீரர்களுக்கும் வெற்றி பெற்ற காளையர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்படவில்லை ஜல்லிக்கட்டு பாதுகாப்பிற்காக லால்குடி சாராக காவல் துணை கண்காணிப்பில் பலர் ரகுபதி ராஜா தலைமையில் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு மனியில் ஈடுபட்டனர் போட்டியில் பொதுமக்கள் ஜல்லிக்கட்டு ஆர்வலர்கள் என ஏராளமானோர் போட்டியை கண்டுகளித்தனர் நீலகிரி மாவட்டம் கெத்தை மலைப்பாதையில் காட்டு யானைகளின் நடமாட்டம் காரணமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது இந்த பகுதியில் இரண்டாவது நாளாக இன்றும் யானைகளின் நடமாட்டம் காரணமாக இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் நீலகிரி மாவட்டம் மஞ்சூரிலிருந்து கோவை செல்லும் கெத்தை மலைப்பாதை அடர்ந்த வனப்பகுதியை கொண்டுள்ளது இதனால் மலைப்பாதையில் யானைகள் உலா வரும் சம்பவங்கள் தொடர்ந்து வருகிறது இந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக மலைப்பாதையில் ஆறு யானைகள் கொண்ட கூட்டம் சுற்றித் திரிவதால் அரசு பேருந்துகள் உட்பட மலைப்பாதையில் பயணிக்கும் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்துள்ளனர் நேற்று பதினாறாவது கொண்டை ஊசி வளைவில் முகாமிட்டிருந்த காட்டு யானைகளால் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது இந்த நிலையில் இரண்டாவது நாளாக இன்றும் அந்த யானை கூட்டம் அரசு பேருந்தை வழிமறுத்தின நீண்ட நேரம் சாலையிலேயே நின்றிருந்த யானைகள் அரசு பேருந்து செல்ல வழிவிடாமல் சாலை ஓரத்திலிருந்து மண்ணை எடுத்து உடல் மீது வீசியவாறு நின்றன இதனால் அரசு பேருந்து உட்பட அந்த சாலை வழியாக பயணித்த வாகனங்கள் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டன அதன் பின்பு காட்டு யானைகள் வாகனங்கள் செல்ல வழிவிட்டன அதனைத் தொடர்ந்து வாகனங்கள் சென்றன இதனையடுத்து மலைப்பாதையில் யானை கூட்டம் அடிக்கடி சாலைக்கு வந்து வாகனங்களை வழிமறிப்பதை வனத்துறையினர் கண்காணித்து அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்டி பொதுமக்களுக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது உதகையிலிருந்து சரவணன் மாவட்டச் செய்திகள் நாமக்கல் மாவட்டம் பெரியமணலி பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள சாலை பணிகளை ஆட்சியர் திருமதி உமா இன்று ஆய்வு செய்தார் கலவரங்களை காவல்துறையினர் எவ்வாறு கையாளுவது என்பது குறித்த ஒத்திகை நிகழ்ச்சி இன்று ராமநாதபுரம் ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற்றது ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே முயல் வேட்டையில் ஈடுபட்ட ஒருவரை வனத்துறையினர் கைது செய்தனர் கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு அருவியில் எட்டு நாட்களுக்கு பிறகு சுற்றுலா பயணிகள் குளிக்க இன்று முதல் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது கரூர் மாரியம்மன் கோவில் வைகாசி விழாவையொட்டி இன்று திருத்தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் கடந்த இரண்டு வாரங்களில் மட்டும் எண்பத்தொன்பது பேர் குண்டர் தடுப்புச் சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது சென்னை சென்ட்ரலில் இருந்து இன்று பிற்பகல் மணி மூன்று பத்துக்கு புறப்படுவதாக இருந்த நாகர்கோவில் அதிவிரைவு சிறப்பு ரயில் இரவு மணி ஏழு முப்பதுக்கு புறப்பட்டுச் செல்லும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது ஆசிய ஜிம்னாஸ்டிக் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் தீபா கர்மாக்கர் தங்கப்பதக்கம் வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ளார் உஸ்பெகிஸ்தானின் தாஷ்கண்டில் நடைபெற்ற இப்போட்டியின் மகளிர் வால் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார் ஆசிய ஜிம்னாஸ்டிக் சாம்பியன் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற முதலாவது இந்தியர் என்ற பெருமையையும் தீபா கர்மாக்கர் பெற்றுள்ளார் பஹ்ரைன் பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம் மூன்று வெள்ளி ஆறு வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது ஆடவர் ஒற்றையர் பிரிவில் மனோஜ் சர்க்காரும் மகளிர் ஒற்றையர் பிரிவில் மணிஷா ராமதாசும் தங்கினார் பதக்கம் இதர ஒற்றையர் பிரிவுகளில் உமேஷ் குமார் ஜோதி மற்றும் தருண் வெள்ளிப் பதக்கத்தை கைப்பற்றினர் ஜெகதீஷ் சுகந்த் கடம் ஆல்பியா ஜேம்ஸ் தேவராதி நவீன் ஆரதி ஜனோவா ஆகியோர் வெண்கலப் பதக்கம் வென்றனர் ஆஸ்திரிய ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சுபாங்கர் தேவ் வெண்கலப் பதக்கம் வென்றார் ஒலிம்பிக் தகுதிச் சுற்று குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவின் அங்குஷிதா போரா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார் தாய்லாந்தின் பாங்காக்கில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் அறுபது கிலோ எடைப்பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் நான்குக்கு ஒன்று என்ற புள்ளிக்கணக்கில் மங்கோலியாவின் நாமுன் மோன் வென்றார் பிரான்சில் நடைபெற்ற சர்வதேச தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் எல்தோஸ் பால் வெண்கலப் பதக்கம் வென்றார் ஆடவர் ட்ரிபிள் ஜம்ப் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார் பிரான்சில் நடைபெற்ற சர்வதேச நீச்சல் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீஹரி நட்ராஜ் பதக்கம் வென்றார் ஆடவர் நூறு மீட்டர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார் பெருவின் லிமாவில் நடைபெற்ற உலக இளையோர் பளுதூக்கும் சாம்பியன் போட்டியில் இந்தியா எட்டு தங்கம் ஆறு வெள்ளி ஒன்பது வெண்கலப் பதக்கங்களை வென்றது உஸ்பெகிஸ்தானுக்கு எதிரான இரண்டு நட்புணர்வு மகளிர் கால்பந்து போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது பேர் இந்த அணியில் இடம்பெற்றுள்ளனர் பிரெஞ்சு ஒப்பன் டென்னிஸ் போட்டியின் முதல் சுற்றில் இந்தியாவின் சுமித் நாகல் தற்போது ரஷ்யாவின் கரண் கச்னோவை எதிர்த்து ஆடி வருகிறார் டென்னிஸ் போட்டிகளுக்கான தரவரிசை பட்டியலின் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் யூகி பாம்ரி ஐம்பத்தி இரண்டாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளாா் மீண்டும் தலைப்புச் செய்திகள் மக்களவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கைக்கான முன்னேற்பாடுகள் குறித்து தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் இன்று ஆலோசனை மேற்கொண்டார் பட்ஜெட் தாக்கல் நடவடிக்கைகளிலும் சீர்திருத்தங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது உயர்கல்வித்துறையில் தமிழகம் முன்னணியில் உள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது தென்மேற்கு பருவமழை இயல்பை விட கூடுதலாக இருக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது ஆசிய ஜிம்னாஸ்டிக் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் தீபா கர்மாக்கர் தங்கப்பதக்கம் வென்று வரலாற்று சாதனை படைத்தார் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது